உங்களோட பெயர்?
கமலேஸ்வரன் மகேஸ்வரி ஆகிய நான் இவ குமாரசாமிபுரத்தில் வசித்து, விஸ்வநாடு குமாரசாமிபுரத்தில் வசித்து தை ரெண்டாயிரத்தி ஒன்பது தை மாதம் இருபத்தஞ்சாம் தேதி இடம் எங்களோட இடத்திலிருந்து இடம்பெயர்ந்து இருட்டு மடுவில் வசித்து இருட்டு மடுவிலிருந்து கொலனி நூறு வீட்டு திட்டத்திலிருந்து அங்கால
எந்த இடம் நீங்கள் வசிக்கிறீங்க? விஸ்வமடு. ம். நீங்கள் இடம்பெயர்ந்து போகும்போது அங்கெல்லாம் இருந்து போனீங்களா?
இருந்து போனது.
ஆ.
இருந்து போகும்போது எங்கட வீட்டுக்காரர் சாமான் கட்டி கொண்டு போவைகள் செல் விழுந்து சுதந்திர மத்தியில் அவர் காலம் சென்றார்.
அது அது அவர் எறிகணை தாக்க உள்ளான போது இப்போ நீங்கள் எல்லாம் அருகில் இருந்தீங்களா இல்லை என்ன?
இல்லை, கொஞ்சம் நாங்கள் இட்ட தள்ளி இருந்த நாங்கள் இவர் அவர் கொஞ்சம் சாமான் கட்டி கொண்டு போவைக்குள்ள சேர்ந்து விழுந்து பின்னால ஓ இல்லை எடுக்கையில் ரோட்ல விட்டுடுவாங்க.
அவர் நீங்கள் பின்னால் போய் கொண்டு இடம்பெயர்ந்து போக இப்போ உடல் எடுத்தீங்களா? ஏ
செல்லடி ஆக மோசமாக கிடந்தது, ரோட்ல விட்டுட்டு போனாங்க.
செல்லடி கூடுதலாக இருந்து கொண்டு இருந்தது.
கூடுதலாக ஓ விழுந்துட்டு இருந்தா
உங்களோட கணவர் அடக்கம் செய்யும் இன்னும் டைம் இல்லை.
இல்லை, டைம் இல்லை. அதில் அதோட தான் செல் அடி கொஞ்சம் குறைவால பிள்ளைகளை கூட்டி கொண்டு நான் அதை விட்டு கடந்து டிஆர்ஓ தான் எடுத்து என் கணவர் அடக்கம் செய் ஓ அடக்கம் செய்த போது நான் அம்மாக்களோடு இருந்து அப்படியே ஆட்சி தோட்டத்திலிருந்து அங்கால பொக்கணை சென்று பொக்கணையிலிருந்து மிகவும் கஷ்டப்பட்டு ஆமியின் கட்டுப்பாட்டுக்குள் அம்மாக்கள் அம்மாக்களுடன் போய் ராமநாத முகாமில் வசித்து என்னுடைய பொருள் பண்டம் வித்து தான் இது வரைக்கும் நான் சாப்பிட்டது.
இப்போ நீங்கள் அது அதோட என்ன செய்தீங்க? ம். அடக்கம் செய்தது. ஆ. ம். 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 ம்.
சாப்பிட்ட போது அங்கே இருந்து நான் தனியாக சென்று என்று காணியில் வந்து இந்த வசிக்கின்றேன். எனக்கு உதவி யாருமே இல்லை. என்ற மூத்த பொடியன் ஊனமற்றோர், என்ற ரெண்டாவது பிள்ளை படிக்கிறாள், ஒன்பது வயது படிக்கிறாள்.
ம்.
எனக்கு சரியான மிகவும் கஷ்டமாக கிடக்கு.
உங்களோட மகனத்தில் எந்த ஸ்கூலில் படிக்கிறார்?
மகள் ஆத்தாக்கா பாட கிளிநொச்சி ஆத்தாக்கா பாடசாலையில் படிக்கிறாள்.
ஆ, உங்களோட கால் கை அந்த மற்ற மகனுக்கே இல்லாதானே?
ஓ அவர் பள்ளிக்கூடம் போறே இல்லை,
ம். அவர் இது எப்படி அவருக்கு எல்லாம் வந்தது?
அது இடையிட்டு தான் அவருக்கு வந்தது.
ம். இப்போ சொல்லுங்க.
மற்ற மற்ற பொடியன் கடைசி நேசரி சொல்றா.
ம்.
எனக்கு உதவிக்கு யாருமே இல்லை. இப்ப அப்பா வந்து நிக்கிறபடியா தான் அந்த வீட்டையும் போட்டு தந்தது.
ம். அவங்க இருக்கிற அப்பா இருக்கிறாங்க.
ஆ அப்பா வவுனியால இருக்கிற ஓ
ஆ, இப்போ இப்போ வந்து உங்களுக்கு இந்த மீள்குடியம் வந்தது பிறகு இந்த உதவி செய்ய வந்திருக்கிறார்.
செய்ய வந்தது.
உங்களுக்கு வருமானம்?
வருமானம் நாங்க கூலி வேலைக்கு தான் போறது.
ஆ, பிள்ளைகள்
பிள்ளைகள் அம்மாக்களோட போற பள்ளிக்கூடம் போய் வந்து அம்மாக்கள் அங்கால இருக்கணும்.
அம்மாக்கள் இங்கே இருக்கிற? ம்.
நான் போய் வந்துதான் என்று கூலி வேலைண்டு முதல்ல அங்க முகாமில் இருக்கைக்குள்ள இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ள இந்த இவங்களோட தான் குப்பராக்கு வரணும்.
என்ன வேலைக்கு போகிறீங்க? ஆ.
அது வந்த அப்புறம் இப்போ இஞ்சால இன்னும் கூலி வேலை துவங்க இல்லை.
ம்.
துவங்கினா கூலி வேலைக்கு தான் போகணும்.
ம். அரசாங்கம் உங்களுக்கு என்ன உதவி செய்தது?
அரசாங்கம் என்ன அங்கே இருக்கைக்குள்ள நிவாரணம் தந்தது.
ம்.
நிவாரணம் தந்த அப்புறம் இங்கே வந்த அப்புறம் நிவாரணம் தான் தருது. மற்றது இப்போ இன்றைக்கு இந்த தரப்பாளுதல் தந்திருக்கு.
ம்.
வேற ஒரு உதவியும் இன்னும் செய்ய இல்லை எங்களுக்கு.
தம்பி பேர் என்ன?
தம்பி பேரை சொல்லுங்க.
பேர சொல்லு, பேர சொல்லு. என்ன பசிக்குதா?
ஓ பசிக்குதுங்க அவருக்கு. ஆ ஆ சரி, அவரு வருத்தம் அவருக்கு. ஆ சரி சரி.
இவன்
அவ இது படிக்கிறா, பசிக்குதா? அப்புறம் சமைப்பேன்.
தம்பி பள்ளியை பண்ணதா?
பசிக்க சொல்லுங்க, பள்ளி போகல வருத்தம் சொல்லுங்களேன். ஆ சரி சரி, ஏழாதீங்க ஏழாதீங்க.